என்னம்மா காலையில் எதுக்காக இவ்வளோ சோகமாக அழற மாதிரி முகத்தை வச்சுட்டு வந்திருக்க? என்னாச்சு, என்ன விஷயம்?
அது என்னதான்க்கா பண்ணுறது? நான் எவ்வளோ தான் எல்லாருக்கும் நல்லது நினச்சாலும் ஏதோ ஒரு விதத்தில் காயப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அதை என்னால் தாங்கவே முடியல.
சரி, நான் சொல்கிறேன்ல, முதல்ல அழுகையை நிறுத்து, அப்புறமா தான் நான் பேசுவேன். சரி, இப்போ சொல்லு, என்ன ஆச்சு?
எனக்கு தெரிஞ்சு நான் யாருக்கும் மனசால கூட கெட்டது நினச்சதே கிடையாதுக்கா.
அதுதான் எனக்கு தெரியுமேம்மா, நீ எப்பவும் உன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்வ. முடியலன்னா கெட்டது எப்படி நினைப்ப நீ? ஆ, ஒரு சின்ன விஷயத்த கூட மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற மனசாட்சி உனக்கு.
அப்படிப்பட்ட என்ன தான் எல்லாரும் காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்கக்கா.
எல்லாம் சரியாயிடும்மா, நல்லதே நடக்கும்.
நான் எவ்வளோ தான் என்னை பற்றி புரிய வைக்கணும்னு நினச்சாலும் அது சரியாக வர மாட்டேங்குது. அவங்களாம் பேசலைனாலும் என் மேலே தப்பு இல்லை, அவங்க தான் தப்பு பண்ணாங்கன்னாலும் நானா வழியே போயிட்டு பேசுகிறேன், என் பக்கம் நியாயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதையுமே என் மேலே தான் தப்பு இருக்க மாதிரி திருப்பி விட்டுடுறாங்க.
உன் மேலே தப்பு இல்லை, அவங்க தான் தப்பு செஞ்சாங்கன்னு உனக்கு தெரியுது. அப்புறம் எதுக்காக நீ உன் சுயமரியாதையை விட்டு அவங்கக்கிட்ட வெளியே போய் பேசிகிட்டு இருக்க?
வேற என்னக்கா பண்ணுறது? யாராவது என்கிட்ட பேசாமல் இருந்தால் அதை என்னால் தாங்கிக்கவே முடியாது.
சரி, யாராவது உன்கிட்ட பேசலைன்னா உன்னால் தாங்கிக்க முடியாது. நீ உன்கிட்ட பேசு. உன்னுடைய சுயமரியாதையை விட்டு நீ கஷ்டப்பட்டா உன் மனசு அதை தாங்குமா?
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா.
முதல்ல உன்னை புரிஞ்சுக்கோ. நீ வலிய வலிய போயிட்டு உன்னை பற்றி உன் தரப்பு நியாயங்களை எவ்வளவு தான் எடுத்து சொன்னாலும் எதிர்பக்கத்தில் இருக்கவங்களுக்கு அந்த நியாயத்தை புரிஞ்சிக்கிறதுக்குன்னு ஒரு தன்மை வேணும், ஒரு நிலைப்பாடு வேணும். அவங்க ஏதோ ஒரு முடிவில் ஆல்ரெடி இருக்கிறாங்க. அவங்க முடிவு பண்ணிட்டு தான் அந்த வேலையை செய்கிறாங்கங்கிற பட்சத்தில் நீ சொல்கிற கருத்தையோ உன் பக்க நியாயத்தையோ அவங்க எடுத்துக்க போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லை, அவங்க உன்னை நிஜமாவே புரிஞ்சுக்கிட்டவங்களா இருந்தால் நீ இவ்வளோ தூரம் வழியே போயிட்டு உன்னை பற்றி எடுத்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. சரியா? அதே மாதிரி தான் நீ அமைதியாக இரு.
என்னக்கா அமைதியாக இருக்க சொல்கிறீங்க?
ஆமாம்மா, உன்னுடைய மௌனம்தான் பெரிய பலம் உனக்கு. ஆனால் நீ அதை பெருசாக நினைக்கவே மாட்ற.
மௌனம் பலமா?
ஆமாண்டா, மௌனம் பலம். நீ ஒரு இடத்துல பேசிக்கிட்டே இருக்க, உன் தரப்பு நியாயங்களை சொல்ல விரும்புகிற, என்ன நடக்குது எல்லாருக்கும் அட்லீஸ்ட் நீ போய் பேசியாவது புரிய வைக்கணும், அவங்கக்கிட்ட பேசிடணும் ஏதோ ஒரு காரணத்தினால நீ யோசிக்கிற. ஏன்னா உனக்கு எல்லாரையும் பிடிச்சிருக்கு, அதுதான். ஆனால் நம்மளுடைய பேச்சு இருக்குல்லையே, அதே மாதிரி மௌனமும் ஒரு இடத்துல வேலை செய்யும். நம்ம மௌனமாக அமைதியாக இருந்தோம்னா, நம்ம இல்லை நம்ம பேசலை அப்படின்னா அவங்களுக்கு ஒரு உறுத்தல் இருக்கும். உன்னை புரியாதவங்களுக்காக எதுக்காக நீ உன்னை கஷ்டப்படுத்திக்கிற? உன் வாழ்க்கை இது. வாழ்க்கை ஒரு முறை தானே. சரி, நிறைய பேர் சொல்கிறாங்க ஜென்மங்கள் பல அப்படின்னு. ஆனால் நமக்கு தெரிஞ்ச இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக நமக்கு பிடிச்சவங்களுக்காக வாழணும்.
சரியா சொன்னீங்கக்கா. உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் என் மனபாரமே குறைஞ்சது.
அவ்வளோதான். கஷ்டமாக இருக்கா? உனக்கு யார் நம்பிக்கையானவங்களோ இல்லை நீ சொல்கிறத கேட்பாங்கன்னு தோணுச்சுன்னா அவங்கக்கிட்ட சொல்லு.
அதுக்காக எல்லாருக்கிட்டேயும் சொல்லாத. பலர் உன் கஷ்டத்தை புரிஞ்சிக்கிற மாதிரி கேட்டாலும் உள்ளுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. கஷ்டங்களை வந்து விட்டுடு. இது இவ்வளோதானா, அப்படியா, ஆ சொல்கிறீங்களா, சொல்லிட்டு போங்க அப்படின்னு விட்டுட்டு நீ உன் வேலையை பார்க்க ஆரம்பியேன். இப்போ ஒருத்தர் ஒரு பொருளை நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நம்ம வாங்கிக்கிட்டா தான் அது நமக்கு. அப்படி இல்லைன்னா கொடுத்தவங்களோடது தானே அந்த பொருள். அதே மாதிரி தான் அவங்களுடைய எண்ணங்களும் வார்த்தைகளும் நம்ம வாங்கிக்கிட்டா தான் அது நமக்கானது. இல்லைன்னா அது யார் கொடுத்தாங்களோ அது அவங்களுக்கே போய் சேரும்.
ஆமாம், யார் யார் சொல்கிறாங்களோ அந்த வார்த்தைகளை அவங்களே வச்சுக்கிட்டோம்.
ம் அதே தான். அதே மாதிரி நீ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீ பேசலைன்னா அவங்களே வந்து கேட்பாங்க, என்னாச்சு, ஏன் பேசலை அப்படின்னுட்டு. ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று, உன்னுடைய மௌனம் புரியாதவங்களுக்கு, நீ எதுக்காக அமைதியாக இருக்கேன்னு புரியாதவங்களுக்கு எவ்வளவு தான் புரிய வச்சாலும் புரிய போகிறது கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு முடிவில் இருக்காங்க ஏற்கனவே, இதுதான் இது இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க நியாயமாக கூட இருக்கலாம். அதுக்காக மற்றவங்களுக்கு அநியாயம் படக்கூடாது, சரியா? நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நீ எப்பயும் இருக்க இல்லையா, உன்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிற, இல்லைன்னா அமைதியாக இருக்கல, அதே மாதிரி இரு, நல்லதே நடக்கும்.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இப்போ என் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எப்பயும் இதே மாதிரி நல்லா ஃப்ரீயான மனசோட இருக்கணும்.
சரி, காஃபி சாப்பிடலாமா?
கொடுங்கக்கா ப்ளீஸ்.
எடுத்துகிட்டு வரேன்.